நல்ல பிராத்தான்னு பார்த்தோம்னா சம்பாதி ஜடாயு அப்படின்னு ரெண்டு பேர் பக்ஷிகள். பெருமாள் ராமனுக்காக தன்னுடைய பிராணனையே தியாகம் பண்ணவர் ஜடாயு. அவருக்கு சமமாக யாருமே இருக்க முடியாது அப்படின்னு. அவதீரிய சதுர்விதம் புமர்த்தம் பவதர்த்தே விநியுக்த ஜீவித சன். பெருமாளுக்கு நீர் என்ன கொடுப்பீர்? நான் கடையில் வாங்கி பழம் கொடுப்போம். நம்ம என்ன சமர்ப்பணம் பண்ணுவோம்? நம்மளாம் ஒன்றும் கடையில் வாங்கி பழம் சமர்ப்பணம் பண்ணலாம், இல்லை இன்னும் அதிகமாக போச்சுன்னா என்ன சமர்ப்பணம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டான்னா, நல்லா 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்கு நல்ல நல்ல வஸ்துக்கள், நல்ல நல்ல வஸ்திரங்கள் அதெல்லாம் வாங்கி சமர்ப்பணம் பண்ணலாம். இல்லை இன்னும் மேலே போனால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டான்னா, இன்னும் மேலே போனால் லட்ச கணக்கில் 10 லட்சம் 20 லட்சம் அப்படின்னு போட்டு ரத்னாகி அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரிலாம் ஏதாவது வாங்கி சமர்ப்பணம் பண்ணலாம். அவ்வளோதானே பண்ணுவீர். ஜடாயு பண்ணதை யாராலையாவது பண்ண முடியுமா? தன்னுடைய பிராணனை சமர்ப்பணம் பண்ற பெருமாளுக்காக இந்த ஜடாயுனுடைய தமையனாக இருக்கக்கூடியவர் சம்பாதி அப்படிங்கிறவர். அவர் மகேந்திரகிரியில இருக்கும் பொழுது அங்க வானரங்கள்லாம் சீதா அன்வேஷணம் பண்ணிட்டு வரும் பொழுது அப்ப அவளுக்கு சகாயம் பண்றார். அப்பதான் அவளுக்கு இந்த விஷயம் தெரியும். வானரங்கள்லாம் பேசிட்டு இருக்கான், நாமெல்லாம் இவ்வளவு கஷ்டம். அந்த இடத்துல வானரங்கள்லாம் என்ன பண்றாங்க கேட்டா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவ வந்துட்டு, அதனால திரும்பி போனா சுக்ரீவன் வந்து தொலைச்சிருவான் இவாளை. சீதாதேவியும் பார்க்க முடியல, நாளும் ஆயிடுத்து. அதனால பயந்துட்டு சுக்ரீவனுக்கு பயந்துட்டு இங்கே இருந்து பிராண தியாகம் பண்ணலாம் முடிவு பண்ணிட்டான். அப்படியே படுத்துட்டோம், அவ்வளவுதான். ஆகாரம் காரம் எதுவும் கிடையாது, அப்படியே உயிர் போயிடும். இத்தனை பேர் இங்க படுத்துட்டு இருக்கிறத பார்த்து அந்த சம்பாதிங்கிறவருக்கு கொஞ்சம் மனசுல சந்தோஷம். ஏன்னா கழுகு தானே அவர், கழுகுக்கு அவெல்லாம் ஆகாரமாகணும். அப்பா அவ பேசிட்டு இருக்கும்போது அந்த வானரங்கள்ல நம்மளுடைய இந்த நிலைக்கு யாரு காரணம் அப்படின்னா கைகேயி தான் காரணம் அப்படின்ட்டு ஒரு குரங்கு. கைகேயி காரணம் இல்லை, ராவணன் தான் காரணம் அப்படின்னு ஒரு குரங்கு சொல்லிட்டு, ராவணன் காரணம் இல்லை, சூர்பனகை தான் காரணம் அப்படின்னு ஒரு குரங்கு சொல்லிட்டு, நாம இன்னைக்கு இத்தனை பேருமாக நூற்றுக்கணக்கில் வானரர்கள் இருக்கா, நாம இத்தனை பேருமாக நாம உயிரை விட வேண்டி இருக்குன்னா அதுக்கு காரணம் தான் அப்படின்னு ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டு இருக்க. அப்ப ஒருத்தர் சொன்னார், எத்தனை காரணம் இருந்தாலும் சரிப்பா, அன்னைக்கு ஜடாயு மாத்திரம் ஜெயிச்சிருந்தான்னு நம்ம பழிச்சிருக்கலாம், நமக்கு இந்த கதி வந்திருக்காது. அந்த ஜடாயு போயிட்டாரே, அதுதான் நம்மளுடைய தௌர்பாகியம். நமக்கு உண்மையிலேயே துரதிருஷ்டம் என்னன்னு கேட்டா ஜடாயு போயிட்டாருங்கிறது தான் துரதிருஷ்டம் அப்படின்னாரு ஒரு குரங்கு. உடனே சம்பாதி, என்னது ஜடாயு போயாச்சா, என்னுடைய பிரியமான தம்பி போயிட்டானா அப்படின்னு கேட்கிறார். அவர்கிட்ட இந்த விஷயத்தை எல்லாம் சொல்றார். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் தன்னுடைய கதையை சொல்றார். சின்ன வயசுல இந்த ரெண்டு கழுகுகளும் ஆகாசத்துல மேல பறந்துட்டு இருக்கும்போது யார் ரொம்ப ஒசரத்துல பறக்கிறா அப்படின்னு ஒரு போட்டி வச்சிருந்தா. ரெண்டு பேருமே மேல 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 பறந்துட்டு இருக்கா. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மேல சூரிய கிரணங்கள் அதிகமாயிடுது.
அப்படியே சிறகெல்லாம் பொசுங்கிடும் போல இருக்கு. அதுவும் பட்சிகளுடைய சிறகெல்லாம் ரொம்ப இதுதானே, சாஃப்ட் தானே. அப்ப அந்த சமயத்துல இந்த சம்பாதிங்கிறவர் தன்னுடைய பெரிய சிறகை விரித்தார். அதன் கீழே இந்த ஜடாயு அப்படிங்கிறது அதனுடைய நிழல்ல இருந்தது. அதனால ஜடாயு உயிர் பழைச்சது. ஆனா சம்பாதியினுடைய சிறகு பொசுங்கி போயிடுது சூரியனுடைய கிரணங்கள்னால. தன்னுடைய தம்பியினுடைய உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக தன்னுடைய சிறகை விரித்தவர். அப்படி நான் தான் பிழைக்க வச்சேன், கடைசியில் அவன் இப்படி போகணும்னு இருக்கேன், ஆனா கூட ஒரு சந்தோஷம். ஏன்னா ராம காரியத்துக்காக, ஒரு தர்ம காரியத்துக்காக தன்னுடைய பிராண தியாகம் பண்ணிருக்கான் பத்தியா, அவன் கொடுத்து வச்சவன். எனக்கும் அந்த மாதிரி தர்ம காரியத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, அதுவும் ராம காரியமா ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன்னா, உடனே வானரங்கள்லாம் நீர் செய்யுமே, உமால செய்ய முடிஞ்சது நீர் செஞ்சு உபகாரம் பண்ணலாமே, நீர் இங்கிருந்து பாருமே, எங்கேயாவது சீதா இருக்காளா மேலேன்னு பார்த்தா தெரியுமே அப்படின்னா. ஏன்னா கழுகுகளுக்கெல்லாம் மேலேந்து பார்த்தா தெரியும், ரொம்ப ஆகாசத்துல மேல இருக்கும், ஆனா கீழே சாக்கடையில் இருக்கிற புழு கூட தெரியும் கழுகுக்கு. அவர் அப்படி மேலேந்து பார்த்தா அசோகவனத்துல சீதாதேவி இருக்கிறது தெரிஞ்சுது அவருக்கு. உடனே சொல்லிட்டார், இந்த சமுத்திரத்தை தாண்டி அந்த பக்கம் லங்கையில அங்க ஒரு தோட்டத்துல சீதாதேவி ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார், அவர் தான் சீதாதேவி அப்படின்னு சொல்லிட்டார். வாங் மாத்திரேன சாகாயம் கரிஷ்யே ராமோத்தம, என்னுடைய வாக்குனால ஒரு சகாயம் பண்றேன் நானு அப்படின்னு, வாக்குனால ஒரு சகாயம் நான் பண்றேன் ராமனுக்கு. அங்க சீதாதேவி இருக்காருங்கிற விஷயத்த சொல்லிட்டார். உடனே அவருக்கு சிறகு முளைச்சது. ஆனா அவர் வயசானவர், ரொம்ப வயசானவர், ரொம்ப அதிகமா பறக்கலாம் முடியாது. இதுல என்ன கேட்டா, ரெண்டு பேர் ராம கைங்கரியம் பண்றவர்கள் அண்ணா தம்பிகள். தம்பிக்காக அண்ணா உயிரையே கொடுக்கக்கூடிய அளவு இருக்கார், தம்பியோ தர்மத்துக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய அளவு இருக்கு. ரெண்டு பேர் ரெண்டு கைங்கரியம் பண்றா. ஒருத்தர் பண்ற கைங்கரியம், ஜடாயு பண்ண கைங்கரியம், நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம யாராலையும் நினைச்சு கூட பார்க்க முடியாத கைங்கரியம் அது, அப்படிப்பட்ட உத்தமமான ஒரு கைங்கரியம். இன்னொருத்தர் சம்பாதி பண்ண கைங்கரியம் வாங்மாத்திரேன, ஒரு வாக்காலேயாவது கைங்கரியம் பண்றேனே அப்படின்னா, அந்த கைங்கரியமாவது நாம பண்ணணும். எதுவுமே இல்லாட்டா கூட ஜடாயு மாதிரி நம்மளால ஒரு நாள் நடக்க முடியாது. அதனால அந்த சிந்தையை விட்டுடுவோம், ஜடாயுவை கொண்டாடுவோம், ஜடாயுவை போற்றுவோம். ஆனா ஒரு காலத்துல ஸ்ரீரங்கத்துல ரங்கநாத பெருமானை காப்பாத்துறதுக்காக உயிரை விட்டுவா நிறைய பேர். துருஷ்க படையெடுப்பு வந்த போது பெருமாளை காப்பாத்துறங்கிறதுக்காக தன்னுடைய பிராண தியாகம் பண்ண ஆச்சாரியர்கள் நிறைய பேர் இருக்கா, ஜடாயு மாதிரி. நம்மளால முடிஞ்சது வாக்குனாலேயாவது ஏதாவது பெருமாளுக்கு கைங்கரியம் ஏதாவது பண்ணலாமே, பண்ணால் அதுவும் விசேஷம் தானே அப்படிங்கிறதையும் அவர் காண்பிச்சு கொடுக்கிற. இவ ரெண்டு பிராத்தாக்களாக ரெண்டு பேர் விசேஷ கைங்கரியம் பண்ணார்கள் அப்படிங்கிறது இதுல தெரியும்.